இங்கே சீனாவின் சீசாங் பழமையானது, மர்மமானது, அதே சமயம் இளமையானது, திறப்பானது. இங்கே நின்று கொண்டிருக்கும் போதே பழமையும் நவீனமும் கலக்கும் சீசாங்கை உணர்ந்து கொண்டிருக்கிறேன். இனி என்ன கதை நடக்கும்? நான் மிகுந்த எதிர்பார்ப்புடன் சீசாங் பயணத்தை தொடங்குகிறேன்.
ཞེད སྣང ཡོད ན ཁྱེད རང ཕལ ཆེར ངོས ཀྱི བསམ འདུན ལ མཐོང ཆུང བྱེད། དེ མཇུག གི བྱེད སྒོ ནང སྤྲོ སྣང གི རོལ དབྱངས དྲག པོ འཁྲབ གཉེན སྒྲིག གི མཛད སྒོའི ཐོག། མྱ ངན གྱི སྐྱོ གླུ ལྷང ལྷང དུ བུས ཡོང།
ஒரு இடத்தை விரைவாக நாம் சுற்றி பார்க்க விரும்பினால் அதற்கு உள்ளூர் வழிகாட்டி ஒருவர் தேவை. அங்கே ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அவர் சுவாரஸ்யமாக இருக்கிறார். அவரை போய் பார்க்கலாம் வாங்க. ஹலோ, நிஹாவ்.
你好，
ஆ, வா சியாவ் மாரி.
Mari，
யா, நீ நீ சியாவ் கேத்தோ.
我叫格多。
ஓ, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
Mari。
நீங்கள் என்ன செஞ்சு கொண்டுட்டு இருக்கிறீங்க?
啊，因为我是个话剧演员，我在练台词。
ஓ, good good good. How how how.
அவரே சீசாங்கில் நான் சந்தித்த முதல் நண்பர். அவரோட பெயர்
我在练台
Oh,
ஹேட்டோ.
词。
சீசாங் நாடக நிறுவனத்தை சேர்ந்த ஒரு இளம் நடிகர் அவர்.
good good good. How.
இரண்டாயிரத்தி பதினேழில் சீசாங்கில் இருந்து ஷாங்காய் சென்று ஷாங்காய் நாடகக் கல்லூரியின் நடிப்பு துறையில் படித்தார். பீடபூமி முதல் மாநகர் வரை நாடக அரங்கில் கேட்டோ தங்களது புதிய அத்தியாயத்தை எழுதினார். ஹேம்லெட் நாடகத்தில் டென்மார்க் மன்னர் கிளாடியஸாக நடித்து முப்பத்தி இரண்டாவது ஷாங்காய் பயூலான் நாடக விருதுகளில் சிறந்த அறிமுக துணை நடிகருக்கான விருதை வென்றார். இது சீசாங் மற்றும் ஷாங்காய் இடையே ஹேட்டோவுக்கு நிகழ்ந்த நாடக பயண கதை.
நான் முதன்முறையாக சீசாங்கில் பயணம் செய்கிறேன். உள்ளூர் மக்களின் வாழ்க்கை முறையை மிகவும் ஆழமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு உதவி புரியலாமா? தற்போது வரை எனக்கு எந்த எண்ணமும் இல்லை.
不知道你有什么想法？你想去干什么？我想让你从当地的食物开始，看看你能记住什么。Let's go。
ஹேட்டோ பரிந்துரையில் உள்ளூர் பாரம்பரிய டீ கடைக்கு போகிறோம். இங்கே உள்ளூர் மக்களின் அன்றாட வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இது எனக்கு இனிப்பு சுவையுடன் கூடிய இனிய சந்திப்பாகும். ஹேத்தோவின் அறிமுகங்களின்படி உள்ளூர் இனிப்பு டீயின் வரலாற்றை தெரிந்து கொண்டேன்.
கருப்பு தேயிலை, பால் மற்றும் சர்க்கரை ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து சீசாங் மக்கள் தொடர்ச்சியாக சுவைகளை மேம்படுத்தி இறுதியில் தற்போதைய இந்த இனிப்பு தேநீரை தயாரித்தனர். ஆனால் முன்பு தேயிலை மற்றும் பால் விலை அதிகம்.
Thank you.
சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியுடன் இந்த தேநீரை அருந்துவது மக்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறியுள்ளது.
Super super, very good.
இது உள்ளூர் வர்த்தக வரலாற்றுக்கு ஒரு சாட்சியாகவும் திகழ்கிறது.
Thank you for good tea.
你今天到的茶馆叫光明港中茶馆，这是拉萨人最多的茶馆。
ஆ ஆ
然后这是我们的一种习俗，早上一起来就没有事儿，就来这这里喝杯甜茶，谈谈话，然后 聊聊天。
சொந்த வீட்டில் தேநீர் தயாரிக்கலாம், ஆனால் உணவகத்துக்கு சென்று அருந்துவது லாசா மக்களின் வழக்கமாகும். இங்கே தேநீர் அருந்தும்போது நண்பர்களுடன் உரையாடி மகிழ்ந்து ஒரு புதிய நாளை தொடங்குகின்றனர்.
我的家北京，你你的家这边？
接下来我带你去的地方是真正意义上的那种藏装，就是这儿，可以跟我。
哦哦，OK
这里就是我们的传统服装的展示区。
OK。
这个是阿里，成都就是西藏各个地方的各个地区的不一样的服装，你可以挑挑试试穿。康巴，康巴服，康巴是一个非常男人的词汇，嗯，非常充满力量的一个词。
கம்பாபு ஆ
我觉得你可以试一下这一套，OK 吗？
okay, யா யா கை கை கை
<laughs>
நகர்ப்புறங்களில் மக்களின் வாழ்க்கை முறை இடைவிடாமல் மாற்றப்பட்டு வருகிறது. பாரம்பரிய ஆடைகள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு மாறி வருகிறது. புதிய பாணியிலான ஆடைகளும் பிரபலமாகும். முக்கிய விழா கொண்டாட்டங்களிலும் வாழ்க்கையின் முக்கியமான தருணங்களிலும் பிரம்மாண்டமான ஆடையை அணிவது வழக்கம்.
ஹேத்தோய், உங்களிடம் ஒரு கேள்வி. சீசாங்கில் இளைஞர்களின் அன்றாட வாழ்வில் பிடித்த நிகழ்ச்சிகள் என்ன? உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகள் என்ன?
其实活动挺多的，骑车、健身、打台球、上网、去看戏、去看电影，哦，还有那个 live house。
ஓகே. ஆ live house நானும் உங்களிடம் சேர்ந்து போகலாமா?
嗯，你想尝试尝试？
Yeah yes yes okay yeah yeah.
OK，可以 可以走，我带你去。
டெக்கோதே, சீசாங்கின் உள்ளூர் மொழி பாடல் மிகவும் புத்துணர்ச்சியாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு.
对，这就是西藏藏语歌曲，怎么样感觉？
ஆ ஆ Good good good. Yeah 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 yeah.
இந்த முறை சந்திப்பது இசையாகும். பாரம்பரிய சாங் மொழி பாடல்களில் நவீனமான இசைக்கூறுகளை கலப்பது இளைஞர்களின் விருப்பத்தை வெளிக்காட்டுகிறது. லைவ் ஹவுஸில் சீசாங்கின் பழமையும் நவீனமும் ஒன்றாக சேர்க்கப்பட்டுள்ளன. இது இளைஞர்களின் வாழ்க்கை முறையில் ஒன்றாகும். இசை சூழலில் மேலும் ஒரு பெரிய அரங்கத்தை பார்க்க ஆர்வம் இருக்கா என்று ஹேத்தோ எனக்கு கூறினார். இந்த நாடக கலைஞரின் அரங்கத்தை இறுதியில் கண்டு ரசிக்கலாம்.
欲把我边英格兰的杰不错。也是ཁྱེད་རང་ངོས་ཀྱི་སྲིད་ཤུགས་ལ་སྐྲག་པ། ཡང་ན་ངའི་རྩ་ཆེ་ལ་མཐོང་ཆེན་བྱེད་དགོས་ཡིན་ན། ཁྱེད་རང་ཕལ་ཆེར་ངོས་ཀྱི་བསམ་དོན་ལ་མཐོང་ཆུང་བྱེད་མདོག་ཁ་མ། གལ་སྲིད་ཁྱེད་རང་ངོས་ཀྱི་ཟིལ་ཤུགས་ལ་མཐོང་ཆེན་བྱེད་ཀྱི་ཡོད་ན། ཕལ་ཆེར ངའི་བསམ་དོན་ལ་མཐོང་ ཆུང་བྱེད།
ஷாங்காயில் படிப்பை முடித்து கொண்ட ஹேத்தோ தற்போது லாசாவில் உள்ள அரங்கில் தனது கதைகளை உருவாக்கி வருகிறார். ஹேம்லெட் நாடகத்திலேயே பாரம்பரிய சாங் இனத்தின் ஆடையை அணிந்து சாங் மொழியிலேயே பேசிய ஹேத்தோ தங்களது வழிமுறை மூலம் பல்வேறு கலாச்சாரங்களை பரிமாறிக்கொண்டு பல்வேறு நாகரிகங்களை இணைக்க பாடுபடுகிறார்.
உங்கள் நடிப்பு ஆற்றல் மிகவும் அற்புதம். ஆனால் எனக்கு ஒரு கேள்வி. நீங்கள் ஹாம்லெட் நாடகத்தை திபெத் மொழியில் அரங்கேற்றுவது ஏன்?
我感到很自豪、很骄傲，因为这是用我自己本民族的语言去诠释一个这么有名的一个戏剧《哈姆雷特》。所以我们这次能把用藏语把《哈姆雷特》演示出来，我是希望他们能听到，他们能看到，他们能感受到世界上这个非常有名的剧目。
அப்போது முதல் சாங் இனத்தை சேர்ந்த நடிகர்கள் அடுத்தடுத்து ஷாங்காய் நாடகக் கல்லூரியில் படிப்புக்காக சேர்ந்தனர். நாடகம் அவற்றில் ஒரு பகுதியாகும். நாடகம், இசை, கட்டிடம் போன்ற கலைகள் இங்கே வேரூன்றி உயிர் பெற்றுள்ளன. இந்த முயற்சியுடன் சீசாங்கில் வண்ணமயமான கலை மாளிகை உருவாகியது.
நாடகக்கலை மேற்கத்திய நாடுகளில் தோன்றியது. ஆனால் இன்று இங்கே இந்த நாடகக்கலையை கண்டு நான் ரசிக்கிறேன்.
我的单位就在西藏自治区话剧团，它是一九六二年成立的，然后它有一届一届的学生，就是我们之间可能相差十年、十年，一届一届的下来，有很有名的演员。嗯，然后再谈到我或者我们的这帮朋友，就是很多都是我们是最新的一代，虽然是从外面传过来的，但是在西藏已经扎根了很长的时间。我需要的是，我向前辈们看齐，向我的啊、呃、偶像们看齐，我继续努力，继续加油。
கோத்தே, இயற்கை எழில்மிக்க கண்கொள்ளா காட்சிகளை பார்த்து ரசித்துள்ளேன். லாசாவை தவிர பிற இடங்களுக்கு செல்ல முடியுமா?
这样吧，我明天带你去一趟我的家乡。哦，对了，顺便你就可以体验一下我们这边的动车。
Okay.
இன்றைய சீசாங்கின் நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புறங்கள் இடையே வேறுபாடுகள் என்னென்ன? இந்த கேள்விகளுடன் கேத்தோவுடன் இணைந்து லாசாவை விட்டு அடுத்த பயணத்தை தொடங்கி வைக்கிறோம்.
இந்த ரயில் நூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறதா, சரியா?
சிகாட்சே மாவட்டத்தில் சிகாவா கிராமத்தில் ஹேத்தோவின் தாத்தா மற்றும் பாட்டி வாழ்ந்து வருகின்றனர்.
பீடபூமி பகுதியில் இந்த வேகத்தில் இந்த ரயில்
இந்த ஊர் ஹேத்தோ பிறந்த இடமாகும்.
சூப்பர்.
一条这样的铁路是非常难的，非常非常难。
சீசாங் உலகின் மிக உயரமான பகுதியாகும். உயர்வேக ரயில் பீடபூமியில் ஓடும்போது தனித்துவமான காட்சி கண்களுக்கு வரும். இன்றைய சீசாங்கில் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் சாலைகளும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் ரயில் பாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த போக்குவரத்து வலையமைப்பு சீசாங்கின் ஒவ்வொரு கவுண்டியையும் இணைத்துள்ளன.
இந்த பயணத்தில் என்னை விட நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறீங்க. அதை நான் பார்க்க முடியுது.
<laughs> 肯定啊，因为那是我出生的地方，我对那个地方的回忆还是很多。虽然没有待很长时间，每次回到那儿，我都会很开心，我会很激动，我能见到我的爷爷奶奶。
Okay, I like it. Oh,
对，རྒྱ གར ནས ཕེབས པའི མ ལི མོ ལ རང རྒྱལ དར གྱི བྲོས བཀྲ ཤིས བདེ ལེགས།
உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி.
དེ ཁོང ཚོའི ལུང པའི འདི རེད ས བཀྲ ཤིས བདེ ལེགས ད ཆ རུ ས མ ལ།
சீசாங்கின் கிராமத்தில் பாரம்பரிய கட்டடக்கலை நன்றாக பராமரிக்கப்படுகிறது. உள்ளே நுழைந்தவுடன் ஒரு சிறிய மலர் தோட்டத்தை கண்டு ரசிக்கலாம். இங்கு ஹேத்தோவின் குடும்பத்தினரை சந்திக்கிறேன். அவர்களின் அன்பு, அரவணைப்பு மற்றும் விருந்தோம்பலை உணர்கிறேன்.
刚刚我们的
இன்று சீசாங்கில் வசதியான போக்குவரத்து காரணமாக இத்தகைய சந்திப்பு எளிமையாக உள்ளது.
嗯，这是我们的下午茶，这叫甜茶。早饭吃的时候又是另外一个茶，叫酥油茶。
சரி
லாசா நகரத்தில் உள்ள செழிப்புமிக்க காட்சியோ, சிகாவா கிராமத்தில் உள்ள அமைதியான சூழலோ சீசாங்கின் தனித்துவத்தன்மையை வெளிக்காட்டும். நவீனமும் பாரம்பரியமும் கலந்த கதையை சீசாங் எழுதுகிறது. ஹேத்தோவுக்கு நன்றி. ஒவ்வொரு எதிர்பாராத சந்திப்புக்கும் நன்றி.
ஹேத்தோ, உங்கள் ஊரின் சிறப்பு மற்றும் இந்த ஊரோட சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த அம்சங்கள் என்ன?
很小很小的时候就在这个地方玩，我的童年很美好，家乡是一个很有值得回忆的地方，就是希望这个地方越来越好。
<laughs> தன் ஊர் பொன் ஊர். எனது நண்பர் ஹேத்தோவுக்கு நன்றி. சீசாங்கின் பல்வேறு இடங்களை அவரது உடன் சுற்றி பார்த்து உணர்ந்து கொண்டேன். இங்குள்ள தனித்துவம் மிக்க இயற்கை சூழல், கலாச்சாரம் மிக்க மக்கள், நட்புடன் கூடிய விருந்தோம்பல் இன்று இங்கு எங்கெங்கும் நிறைந்துள்ளது. பண்பாட்டை கட்டி காக்கும் மக்கள் நவீனமயமாக்கலுடன் தொடர்ந்து முன்னேறி வருகின்றனர். நான் எங்கும் எப்போது இருந்தாலும் இங்குள்ள மக்களின் அன்பும் பாசமும் என்னுள் எப்போதும் நிறைந்து இருக்கும்.